வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் நிரோஷன். சீனாவின் சூப்பர்சோனிக் வேகத்தில் செல்லக்கூடிய டபிள்யூ எல் டென் அல்லது டபிள்யூ செட் டென் ஆளற்ற விமானத்தை ஜப்பான் முதல் முறையாக கிழக்கு சீன கடலின் மேலுள்ள வான் பகுதியில் இடைமறித்தது. சீன தயாரிப்பான இந்த அதிவேக ஆளற்ற விமானம் முக்கியமாக உளவு பார்த்தலுக்கும் அத்துடன் மின்னணு போர்த்தளமாகவும் மேலதிகமாக சில தாக்குதல் திறன்களுடனும் செயற்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த சீன ஆளற்ற விமானம் ஜப்பானிய வான் பாதுகாப்பு தளம் மற்றும் அமெரிக்க விமானங்கள் பயன்படுத்த முக்கிய விமான தளத்துக்கு அருகில் பறந்து கொண்டிருந்தது. தரை, கடல் மற்றும் வான் தற்காப்பு படைகளை மேற்பார்வையிடும் ஜப்பானின் கூட்டு படையினரின் அலுவலகம் கிழக்கு சீன கடலின் மேலுள்ள வான் பகுதியில் சீன டபிள்யூ எல் டென் அல்லது விங்லூங் டென் ஆளற்ற விமானத்தை இடைமறித்ததை உறுதிப்படுத்தும் அறிக்கையை வெளியிட்டது. சீனா இந்த ஆளற்ற விமானத்தின் ஒரே வடிவமைப்பை டபிள்யூ செட் டென் மற்றும் டபிள்யூ எல் டென் என்று இரண்டு பெயர்களில் குறிப்பிடுகிறது. அதனால் ஒரே வடிவமைப்பில் இரண்டு வித செயல்திறன்களுடன் வெவ்வேறு ஆளற்ற விமானங்களை அவர்கள் இயக்குகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. வான்வெளி அத்துமீறலில் இந்த ரக விமானம் ஈடுபடுத்தப்பட்டது கண்டுபிடிக்கப்படுவது இதுவே முதல் தடவை என்று ஜப்பானின் கூட்டு படையினரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆளற்ற விமானம் அந்த வான் பகுதியில் பறப்பதை தெரிந்து கொண்டு ஜப்பானிய போர் விமானங்கள் அந்த வான் பகுதிக்கு அனுப்பப்பட்டு அதன் பறப்பை கண்காணித்தன. ஜப்பானிய ரேடார் தரவுகளின்படி சீனாவின் டபிள்யூ எல் டென் ஆளற்ற விமானம் தாய்வானின் வடக்கே கிழக்கு சீன கடலிலும் ஜப்பானின் ஒகினாவா மாகாணத்திற்கு அருகில் தென்மேற்கு தீவுகளின் மேலுள்ள வான் பகுதியிலும் பயணிப்பதை காட்டியது. இந்த இடம் தரை மேற்பரப்பிலிருந்து வானுக்கு ஏவுகணைகளை ஏவும் பல பேட்ரியோட் பிஏசி த்ரீ வான் பாதுகாப்பு சாதனங்கள் வைக்கப்பட்டுள்ள ஜப்பானின் கடேனா விமான தளத்திற்கு அருகில் உள்ளது. ஜப்பானின் ஒகினாவாவில் அமைந்துள்ள கடேனா விமான தளம் பசிபிக் பகுதியில் அமெரிக்க விமானப்படையினருக்கான முக்கிய மையமாக உள்ளது. மிக சமீபத்தில் அமெரிக்க விமானப்படையின் பதினெட்டாவது படைப்பிரிவு மற்றும் ஜப்பான் வான் தற்காப்பு படையின் விமானங்கள் நடத்திய கூட்டு பயிற்சியின் ஒரு பகுதியாக இம்மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இதே கடேனா விமான தளம் மற்றும் நகா விமான தளத்தில் இருதரப்பு பயிற்சிகளை மேற்கொண்டன. ஜப்பானிய எஃப் பிப்டீன் ஜே ஈகிள்ஸ் விமானங்களும் அமெரிக்க விமானப்படையின் F twenty two A Raptor விமானங்களும் அதில் கலந்து கொண்டு பயிற்சி செய்தன. சீனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஒரு இராணுவ அணிவகுப்பின் போது டபிள்யூ ஜெட் எயிட் உளவு ஆளற்ற விமானத்தை முதல் தடவையாக வெளியிட்டது. அதன் மேம்படுத்தப்பட்ட வடிவம்தான் தற்போது இடைமறிக்கப்பட்ட டபிள்யூ ஜெட் டென் ஆளற்ற விமானம். இந்த ரக ஆளற்ற விமானம் சீனாவால் எந்த ஒரு இராணுவ அணிவகுப்பின் போதும் பகிரங்கமாக பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சீனாவின் தென்மேற்கு ஜுனான் மாகாணத்தில் விழுந்து நொறுங்கிய அமெரிக்க ஆளற்ற விமானத்தைப் போலவே இந்த ஆளற்ற விமானம் காட்சியளிக்கிறது. டபிள்யூ செட் டென் ஆளற்ற விமானம் சுமார் முப்பத்தி ஏழு அடி நீளம், இருபத்தி ரெண்டு அடி இறக்கைகள் கொண்டது. சீன ஊடகங்கள் எம் சிக்ஸ் வேகத்தில் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் அடி உயரத்தில் பறக்கும் திறன் கொண்டவை என்று தெரிவிக்கின்றன. கடந்த ஏப்ரலில் கசிந்த அமெரிக்க உளவுத்துறை ஆவணங்கள் சீனா தனது முதல் செயல்பாட்டு டபிள்யூ செட் யூனிட்டை நிச்சயமாக இயக்குகிறது என்பதை வெளிப்படுத்தியது.
எலக்ட்ரோ ஆப்டிக்கல் கேமராக்கள், சென்சார்கள் மற்றும் செயற்கை துளை ரேடார்களை பயன்படுத்தி தென்கொரிய கடற்கரை மற்றும் தாய்வானின் உயரமான மலைப்பகுதிகளில் தகவல்களை கிரகிப்பது இந்த ரக ஆளற்ற விமானத்தின் பணிகளில் ஒன்று என்று அமெரிக்க உளவுத்துறையின் கசிவிலிருந்து பெறப்பட்ட ஒரு ஆவணம் கூறுகிறது. தாய்வானின் உயரமான மலைப்பகுதிகளின் கீழ்தான் தாய்வான் விமானப்படையின் தரையடி விமான தளம் உள்ளது. ஜப்பானால் இடைமறிக்கப்பட்ட W Z ten ஆளற்ற விமானம் பற்றிய ஜப்பானின் செய்தி தாய்வானை சுற்றி இரண்டு நாள் ராணுவ பயிற்சிகளை சீனா நடத்திய சில நாட்களுக்கு பின்னர் வந்துள்ளது. தாய்வானின் புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பு விழாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் அந்த கூட்டு பயிற்சிகள் சீனாவின் அனைத்து பாதுகாப்பு படைகளும் கலந்து கொண்ட விதத்தில் நடத்தப்பட்டன. அவை ஒருவிதமான தாக்குதல் அல்லது முற்றுகைக்கான தெளிவான ஒத்திகையாக வல்லுநர்களால் அடையாளம் காணப்பட்டன. அந்த பிராந்தியத்தில் ஒரு பக்கம் இராணுவ பயிற்சிகள், மறுபக்கத்தில் உளவு பார்க்கல் என சீனா அதி தீவிரமாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது.